பிரான்சில் சூப்பர் மார்க்கெட்டுகளில் விற்பனை செய்யப்படும் அரிசிகளில் பெரும்பாலும் பூச்சிக்கொல்லி எச்சங்களால் பாதிக்கப்பட்டுள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் தேசிய நுகர்வோர் நிறுவனம் மேற்கொண்ட ஆய்விற்கமைய இந்த தகவல் வெளியாகியுள்ளது. பரிசோதிக்கப்பட்ட 40 வகையான அரிசிகளில் மூன்றில் ஒரு பங்குக்கும் அதிகமான அரிசி மாதிரிகள் ஆரோக்கியத்திற்கு ஆபத்தான ரசாயனங்களை கொண்டிருப்பதாக ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. நீண்ட தானிய வெள்ளை அரிசி வகைகள் மிகவும் மோசமான மதிப்பீடுகளை பெற்றுள்ளன. குறிப்பாக ஒசான் சூப்பர் மார்க்கெட்டில் விற்கப்படும் புஸ் எனப்படும் நீண்ட தானிய அரிசி 20க்கு 6.5 என்ற குறைந்த மதிப்பெண்களை பெற்றுள்ளது. இது 2 யூரோவுக்கும் குறைவாக விற்கப்படும் குறைந்த விலை அரிசியாகும். இந்த அரிசியில் ஐரோப்பாவில் தடை செய்யப்பட்ட அல்லது ஆபத்தானதாக கருதப்படும் இரு பூச்சிக்கொல்லி சேர்க்கை இருப்பது குறிப்பிடப்பட்டுள்ளது. பாஸ்மதி அரிசி வகைகளிலும் இதேபோன்ற தகவல்கள் வெளிவந்துள்ளன. பென், விவி, பை, பஞ்சாபிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பாஸ்மதி அரிசி மற்றும் ஜானெலோ பாஸ்மதி அரிசி அனைத்தும் 20க்கும் அல்லது 8 அல்லது 9 குறைந்த மதிப்பீடுகளை மட்டுமே பெற்றுள்ளன. இந்த வகை அரிசிகள் அந்தீர் மார்ஷோ, you மற்றும் பல பிரபல வணிக சங்கங்களின் கடைகளில் விற்கப்படுகின்றன. பூச்சிக்கொல்லி தடயங்கள் ஐரோப்பிய ஆணையத்தால் நிர்ணயிக்கப்பட்ட வரம்புகளை மீறவில்லை என்றாலும் சுகாதாரத்திற்கான அபாயங்களை மறுக்க முடியாது. அரிசிகளில் காணப்படும் இந்த வகை ரசாயனங்கள் ஆபத்தானவை என பிரெஞ்சு உணவு பாதுகாப்பு நிறுவனம் வகைப்படுத்தியுள்ளது. இந்த கண்டுபிடிப்புகள் வாடிக்கையாளர்களை விழிப்புடன் இருக்க வேண்டிய அவசியத்தை வலியுறுத்துகின்றன. பூச்சிக்கொல்லி இல்லாத 4 வகை அரிசிகள் மட்டும் பாதுகாப்பாக உள்ளன என அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.